ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. அதே போல் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் வச்சிருக்கிறாங்க. ஆர்சி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் தான் இருக்குங்க. முன்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. பின்னாடி பம்பில் எங்கேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெள்ளு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கியர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு பஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தனாவே பின்னு பஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காங்கன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாற்றுற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிழல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாடு அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லைட் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.